அதிமுகவின் உரிமையாளர் எடப்பாடி பழனிசாமி ஆனால் பஞ்சாயத்து செய்வது அமித்ஷா என்றும் இதைத்தான் ஆந்திரா மற்றும் அரியானா உள்ளிட்ட மாநிலங்களில் பா. ஜ. செய்தனர். தற்போது தமிழகத்திலும் வந்துவிட்டார் என கூறியுள்ள காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை, பா. ஜ. எந்த மாநிலத்தில் நுழைந்தாலும் அங்கு இருக்கின்ற ஜனநாயகத்திற்கு ஆபத்து என்றும் ஆமை புகுந்த வீடாக மாறும் என்றும் கடும் விமர்சனத்தை முன்வைத்துள்ளார். மத்திய தேர்தல் ஆணையத்தின் வாக்காளர் பட்டியல் குளறுபடி தொடர்பாக கோவை டவுன்ஹால் பகுதியில் காங்கிரஸ் கட்சி சார்பில் கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. அதில் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று கையெழுத்து இயக்கத்தை துவக்கி வைத்த அக்கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது பேசிய அவர், இன்று வாக்கு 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 திருடனே பதவி விலகு என்ற முழக்கத்தோடு கோவையில் வாக்கு திருட்டை தடுக்க வேண்டும், வாக்கு திருடியவர்கள் பதவி விலக வேண்டும் என கையெழுத்து இயக்கம் நடத்தப்படுவதாகவும், இரண்டு கோடி கையெழுத்து லட்சியம் ஒரு கோடி நிச்சயம் என்ற முழக்கத்துடன் கையெழுத்து இயக்கம் நடத்தப்பட்டு அது குடியரசுத் தலைவருக்கு அனுப்பப்பட இருக்கிறது என்றும் கூறினார். வாக்குகளை அபகரிக்கும் நபர்களிடம் இருந்து ஜனநாயகத்தை பாதுகாக்க கையெழுத்து இயக்கம் நடத்துகிறோம் என்றார். மேலும் அதிமுகவை சேர்ந்த ஒருவர் ஹரித்துவார் செல்கிறேன் என கூறிவிட்டு அமித்ஷாவை பார்க்கிறார். இன்னொருவர் கட்ட கட்டடத்தை பார்க்கிறேன் என சொல்லிவிட்டு அமித்ஷாவை பார்க்கிறார் என்றும் எதற்கு சுற்றி வளைத்து அரசியல் செய்கின்றனர் என்றும் விமர்சித்தார். உலகத்திற்கு வழிகாட்டியான சமூகம் தமிழ் சமூகம் என்றும் அவர்களிடம் உண்மைக்கு புறம்பான தகவல்களை சொல்லிவிட்டு நடத்தும் ஆட்டங்களை மக்கள் ரசிக்கவில்லை என்றும் கூறிய அவர், எங்களுக்கு பிரச்னை இருக்கிறது என சொல்லிவிட்டு சந்திக்க வேண்டியதுதானே என்றும் அதிமுகவின் உரிமையாளர் எடப்பாடி பழனிசாமி ஆனால் பஞ்சாயத்து செய்வது அமித்ஷா என்றும் இதில் ஜனநாயகம் இருக்கிறதா என்றும் கேள்வி எழுப்பினார். இதைத்தான் ஹரியானா, ஆந்திரா உட்பட பல மாநிலங்களில் பாஜகவினர் செய்தார்கள். இப்பொழுது தமிழகத்திலும் செய்கின்றார்கள் என கூறிய அவர், அதிமுகவை பல கட்சிகள் ஆக்கினார்கள். பாமகவை இரு பிரிவுகளாக்கினர் எனவும் ஜி. கே. மணி தேனாம்பேட்டையில் இருந்த கட்சி அலுவலகத்தை ராமதாசிற்கு தெரியாமல் எப்படி மாற்றினார்கள் என கேட்கிறார்கள். இதுதான் பாஜகவின் சித்து விளையாட்டு என குறிப்பிட்டார். பாஜக எந்த மாநிலத்தில் நுழைந்தாலும் அங்கு இருக்கின்ற ஜனநாயகத்திற்கு ஆபத்து எனவும் பாஜக எந்த மாநிலத்துக்குள் நுழைகிறதோ அது ஆமை புகுந்த வீடாக மாறும் எனவும் காட்டமுடம் தெரிவித்தார். மேலும் தேனாம்பேட்டை பாமக அலுவலகம் அவருக்கு தெரியாமல் மாற்றியது யார்? இதை தேர்தல் ஆணையம் செய்யலாமா எனவும் தேர்தல் ஆணையம் எந்தவித விசாரணையும் செய்யாமல் எப்படி மாறியது எனவும் ஒரு சமூக நீதிக்காக போராடிய கட்சி இன்று பிரச்னையில் இருக்கிறது. தேர்தல் ஆணையத்திற்கும் அதில் இருக்கும் அதிகாரிகளுக்கும் இந்த பிரச்னைகள் தெரியாதா எனவும் அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்பினார். இந்த விஷயத்தை விசாரிக்காமலேயே தேனாம்பேட்டையில் இருக்கும் அலுவலகத்தை திலகர் நகருக்கு மாற்றிவிட்டார்கள் என்றால் அது ஜனநாயக படுகொலை எனவும் பாட்டாளி மக்கள் கட்சியில் ஜனநாயக படுகொலையை பாஜக செய்திருக்கிறது எனவும் குற்றம் சாட்டியதுடன் பாஜக சந்தர்ப்பம் பார்த்து கொண்டிருக்கிறது எனவும் குற்றம் சாட்டினார். மேலும் உதய் திட்டம், நீட் தேர்வு, ஜி. எஸ். டி இதையெல்லாம் ஜெயலலிதா உயிரோடு இருக்கும் வரை கொண்டு வரவில்லை என்றும் இதையெல்லாம் விட்டுக் கொடுத்தவர்கள் அதிமுக என்றும் தன்மானம் எது தமிழக மக்களின் உரிமை என தெரியாதா என்றும் ஜெயலலிதா இருந்தவரை அனுமதிக்காத விஷயங்களை எடப்பாடி அனுமதித்து விட்டார் என்றும் குறை கூறினார். இதேபோல் கூட்டணி ஆட்சி என காங்கிரசார் பேசுகின்றனரே என்ற கேள்விக்கு தற்போது இந்தியா கூட்டணியுடன் இருக்கிறோம். எங்களுக்கு புதிய வழிகாட்டுதல் கொடுக்க வேண்டும் என்றால் அகில இந்திய தலைமை கொடுக்கும். இந்த திசையில் போங்கள், இப்படி பேசுங்கள் என சொல்லுவார்கள். எனக்கு கூட்டணி தொடர்பாக இப்படி பேசுங்கள் என எந்த அறிவுறுத்தலும் இல்லை. அப்படி யாராவது சொந்த கருத்து சொல்லியிருந்தால் அது அவர்கள் கருத்து என்றார். மேலும் இந்தியா கூட்டணியில் வலிமையாக நாங்கள் பயணத்தை மேற்கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு ஏதாவது வழிகாட்டுதல் இருந்தால் அதை அகில இந்திய தலைமை காட்டும். அப்படி சொன்னால் உங்களிடம் சொல்கிறோம் எனவும் பதிலளித்தார். தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழகம் குறித்த கேள்விக்கு எல்லா கட்சிக்கும் எழுச்சி இருக்கும். அதேபோல தமிழக வெற்றிக் கழக கட்சிக்கு எழுச்சி இருக்கிறது எனவும் மக்களிடம் வரவேற்பு எப்படி இருக்கும் என்பதை தேர்தல் மக்கள் சொல்வார்கள் என்றும் செல்வ பெருந்தகை தெரிவித்தார்.
கட்டிச்சோர் என்ற முழக்கத்தோடு, வாக்கு திருடனே பதவி விலகு என்ற முழக்கத்தோடு நேற்று தமிழ்நாட்டின் தலைநகரான சென்னையில் துவக்கி வைத்தோம். இன்று கொங்கு மண்டலத்தின் தலைநகரான கோயம்புத்தூரில் இந்த வாக்கு திருட்டை தடுக்க வேண்டும், வாக்கு திருடியவர்கள் பதவி விலக வேண்டும் என்ற முழக்கத்தோடு எங்களுடைய மாவட்ட தலைவர்களுடைய ஏற்பாட்டில் இந்த நிகழ்ச்சி நடந்திருக்கிறது.
எனக்கு கை கீழே வைக்க முடியல.
இந்தியா முழுவதும் நகரங்களிலும் கிராமங்களிலும் அனைத்து மக்கள் அதிகமாக புழங்கும் இடங்களிலும் இந்த கையெழுத்து வேட்டையை துவக்கி வருகிறார்கள். இரண்டு கோடி லட்சியத்தோடு இந்த கையெழுத்து இயக்கத்தை நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம். இரண்டு கோடி லட்சியம், ஒரு கோடி நிச்சயம் என்ற அடிப்படையில ஒரு கோடி கையெழுத்தை குறைந்தபட்சம் அனுப்புவதற்கு குடியரசுத் தலைவர் அவர்களுக்கு முகவரி விட்டு காங்கிரஸ் பேரியக்கம் வாக்குரிமையை இந்திய மக்களுக்கு பெற்று தந்தது. இப்பொழுது வாக்கு திருடுபவர்களிடமிருந்து பாதுகாத்து வாக்குகளை அபகரிக்கும் கும்பலிடமிருந்து ஜனநாயகத்தை பாதுகாக்க, வாக்குரிமையை பாதுகாக்க இந்த கையெழுத்து இயக்கத்தை நாங்கள் நடத்தி இருக்கிறோம்.
அதிமுகவுடைய புதிய கட்டடத்தை பார்க்க போறோம்னு சொன்னவரு இன்னைக்கு சிபி ராதாகிருஷ்ணன் பார்க்கறதுக்காக
நிறுத்த சொல்லுங்க.
இன்னைக்கு சிபி ராதாகிருஷ்ணனை போய் வாழ்த்து சொல்லுன்னு சொல்ற போய் இன்னைக்கு டெல்லியில அமித்ஷாவை சந்திச்சிருக்கிறாரு. எஸ், இதை எப்படி பாக்குறீங்க?
ஒருத்தர் ஹரித்துவார் போறேன்னு சொல்லிட்டு அமித்ஷாவை பாப்பாரு, ஒருத்தர் கட்டடத்தை பாக்குறேன்னு சொல்லிட்டு அமித்ஷாவை பாப்பாரு. எதுக்கு சுத்தி வளைச்சி இந்த அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க? தமிழ்நாட்டு மக்கள்லாம் விழிப்புணர்வு உள்ளவர்கள், அதிபுத்திசாலிகள், உலகத்திற்கே வழிகாட்டியான சமூகம் தமிழ் சமூகம். இவங்க இது மாதிரி எல்லாம் உண்மைக்கு புறம்பா சொல்லிட்டு குடிக்கிற ஆட்டம் விளையாடுறதெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் யாரும் ரசிக்கல. நேர்மையா சொல்லுங்க, எங்களுக்கு பிரச்சனை இருக்கு, நாங்க சந்திக்க போறோம்னு. வீட்டு உரிமையாளர் யாரு? அதிமுகவுடைய உரிமையாளர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். பஞ்சாயத்து யார் பண்றது? அமித்ஷா பண்றாரு. ஜனநாயகம் இந்த நாட்டுல இருக்கா? நான் வீட்டு முதலாளின்னா வீட்டு முதலாளி நான் தான் சொல்லணும் யார் இருக்கணும் இருக்கக்கூடாதுன்னு. நான் தான் விதிக்கணும் விதிய. ஆனா வாடகைக்கு வந்துட்டு டெல்லியில இருந்து இங்க வாடகைதாரர்கள் ஒரு வீட்டை அபகரிக்க நினைப்பதும் பஞ்சாயத்து செய்வதும் எந்த விதத்தில் நியாயம்? இதைத்தான் மகாராஷ்டிரால பண்ணாங்க, பீகார்ல பண்ணாங்க, ஹரியானால பண்ணாங்க, டெல்லியில பண்ணாங்க, ஆந்திரால பண்ணாங்க. உச்சபட்சமா இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு அதிமுகவை நாலு அதிமுக ஆக்குனாங்க. இப்ப பாட்டாளி மக்கள் கட்சி ஒன்னா இருந்தது ரெண்டா ஆக்குனாங்க. ஒரு முக்கிய செய்தி என்னன்னா, இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியுடைய செயல் தலைவர் அண்ணன் ஜி கே மணி அவர்கள் பேசும்பொழுது சொல்றாரு, தேனாம்பேட்டையில இருந்த எங்களுடைய முகவரியை திலகர் தெருவுக்கு மாற்றி இருக்கிறார்கள். எங்களுக்கு தெரியாம எப்படி தேர்தல் ஆணையம் மாற்ற முடியும்னு இப்போ சங்கடப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் பாஜகவுடைய சித்து விளையாட்டு. நாங்க முதல்லயே சொன்னோம், பாஜக எந்த மாநிலத்தில் நுழைந்தாலும் அங்க இருக்கின்ற ஜனநாயகத்திற்கு ஆபத்து. ஆமை நுழைந்த வீடுன்னு சொல்லுவாங்க. பாஜக எந்த மாநிலத்தில் நுழைகிறதோ ஆமை புகுந்த வீடாகத்தான் மாறுது. இப்போ தேனாம்பேட்டை பாட்டாளி மக்கள் கட்சியுடைய முகவரி திலகர் தெருவுக்கு மருத்துவர் ஐயா நிறுவனருடைய கையொப்பம் இல்லாமல், அவருடைய அனுமதி இல்லாமல், அவருக்கு தெரியாம மாத்துனது யாரு? இது எவ்வளவு பெரிய துரோகம், தமிழ்நாட்டுக்கு செய்யற துரோகம். தேர்தல் ஆணையம் செய்யலாமா?
தேர்தல் அங்கீகரித்திருக்குன்னு சொல்லப்படுது.
எப்படி அங்கீகரிக்க முடியும்? அவங்க சொல்றாங்க இல்லையா, இருபத்தைந்தாம் தேதியோட ஆகஸ்ட் மாசம் காலாவதி ஆகிவிட்டது அப்படி. சட்ட சிக்கல் அவங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டாங்க. நாங்க அவங்க கட்சிக்குள்ளேயே தலையிட விரும்பல. தேர்தல் ஆணையம் எந்தவித வெரிபிகேஷனும் பண்ணாம இப்போ பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ள பிரச்சனை இருக்குன்னு தெரியுமா தெரியாதா? யார் யாரெல்லாம் பத்திரிகை படிக்கிறாங்களோ, யார் யாரெல்லாம் தொலைக்காட்சி பாக்குறாங்களோ, தமிழ்நாட்டு மக்கள் இந்திய மக்களுக்கு தெரியும். ஒரு சமூக நீதிக்காக போராடிய கட்சி இன்னைக்கு பிரச்சனையில இருக்கு, சங்கடத்துல இருக்கு. ஆனா தேர்தல் ஆணையத்துக்கு தெரியாதது. எந்த அதிகாரியும் தேர்தல் ஆணையத்துக்கு சார் இங்க கொஞ்சம் பிரச்சனை இருக்கு நிறுவனருக்கும் தலைவருக்கும் சொல்லியிருக்க மாட்டாங்க. அப்ப வெரிஃபை பண்ணமா வெரிஃபை பண்ணக்கூடாதா? வெரிஃபை பண்ணாமையே தேனாம்பேட்டையிலிருந்து திலகர் தெருவுக்கு ஒரு தேர்தல் ஆணையம் அதை மாத்துது அப்படின்னா இதை விட ஜனநாயக படுகொலை எங்கேயாவது நடக்குமா? ஜனநாயக படுகொலையை பாட்டாளி மக்கள் கட்சியில் பாஜக செய்திருக்கிறது.
ஆட்சியில் அன்னைக்கு பல்வேறு குழப்பங்கள் இருந்துச்சு. அதை காப்பாற்றுவதற்காக பாஜக அன்னைக்கு நமக்கு உதவுச்சு அப்படின்ற ஒரு வார்த்தையை அவர் எடப்பாடி பழனிசாமி பயன்படுத்துறாரு. அப்ப பாஜக விளையாடினாலும் பாஜகவுக்கு உங்களுக்கு விசுவாசமா இருக்கிறவங்கள பார்க்க முடியுது.
அது விசுவாசம் கிடையாது, அதுக்கு பேர் சந்தர்ப்பம் பார்த்துட்டு இருக்காங்க.
அதுக்கு பேர் எப்படி விசுவாசம் என்னவீங்க? மிரட்டுறீங்க, இடி அனுப்புவீங்க, இன்கம் டாக்ஸ் அனுப்புவீங்க, சிபிஐ அனுப்புவீங்க, மிரட்டுவீங்க, இயங்க விடாம தடுப்பீங்க. பலமா இருக்கிறவங்க நிமிர்ந்து நிக்கிறாங்க, பலம் இல்லாதவர்கள் சரண் அடைஞ்சிடுறாங்க. அதான் தமிழ்நாடு நடக்குது இப்போ.
ஆனாலும் தன்மானத்தோடு செயல்படுவோம் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு.
என்ன தன்மான? உதவி மின் திட்டத்தை விட்டு கொடுத்துட்டாங்க, நீட்டு தேர்வை விட்டு கொடுத்துட்டாங்க, ஜிஎஸ்டியில கையொப்பமே இட மாட்டேன்னு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் சொன்னாங்க, அதையும் விட்டு கொடுத்துட்டாங்க. எது தன்மானம்? எது தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமை? நான் தெரியாம கேட்கிறேன். அம்மையார் ஜெயலலிதா இருக்க வரைக்கும் நான் இருக்க வரை உதய மின் திட்டத்தில் கையொப்பமிட மாட்டேன், நான் இருக்க வரை ஜிஎஸ்டியை தமிழ்நாட்டுக்கு அனுமதிக்க மாட்டேன், நான் இருக்க வரை இந்தியா முழுவதும் எல்லா பாடத்திட்டங்களும் சீரான பாடத்திட்டங்கள், சிலபஸ் ஒரே மாதிரியான சிலபஸ் வர வரைக்கும் என்னுடைய தமிழ்நாட்டு மக்கள், கிராமங்களில் உள்ள பிள்ளைகள் சிபிஎஸ்இல படிக்கிற மாணவர் மாணவிகளுக்கு நிகராக எழுத முடியாது, அனுமதிக்க மாட்டேன்னு சொல்லி இரண்டு ஆண்டுகள் விலக்கு வாங்கிட்டு வந்தாங்களே, அதுல ஏன் போய் அனுமதிச்சீங்க நீங்க? இதெல்லாம் இருக்குல்ல,
இன்று விமர்சனம் பண்ணி பேசினா அவங்க வீட்டுல சாக்கடை நீர் ஊற்றப்படும்ன்ற ஒரு வார்த்தையை ஏபிஎஸ் பயன்படுத்துறாரு. எப்படி பாருங்க?
அது அவருக்கு தான் தெரியும், அவரை தான் கேட்கணும். Thank you.
ஆனா ஆட்சியில் பங்கு அப்படின்ற ஒரு கோரிக்கை வந்து காங்கிரஸ் இருக்குது இல்லையா திமுக கூட்டணியில?
தலைவர் இங்க பாருங்க, நான் திருப்பி திருப்பி சொல்றேன், நாங்கள் இந்தியா கூட்டணியோடு இருக்கிறோம். ஏதாவது எங்களுக்கு புதிய வழிகாட்டுதல் கொடுக்கணும்னா அது அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தான் கொடுக்கணும். எங்க தலைவர், அகில இந்திய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, இந்த தேசத்தின் பாராளுமன்றத்தின் எதிர்க்கட்சி தலைவர் எங்களுடைய ஒப்பற்ற தலைவர் ராகுல் காந்தி, இவர்கள் தான் எங்களுக்கு வழிகாட்டணும். இந்த திசையில போங்க, இப்படி பேசுங்க அப்படின்னு. இது வரைக்கும் என்ன மிருத்த நான் தான் தலைவர், என்கிட்ட யாரும் சொல்லல. இந்தியா கூட்டணி வலிமையாக இருக்கிறது. இந்த மத மதவாத சக்திகளை, பாசிச சக்திகளை ஒன்றிணைந்து நாங்கள் அகற்றும் பணியில இருக்கோம். ஆகையால் இது யாராவது அவங்க சொந்த கருத்து சொல்லியிருப்பாங்க, நீ அவங்ககிட்ட தான் கேட்கணும்.
அதே வேளையில தவெக வந்து இந்த கூட்டணி ஆட்சி அப்படின்ற ஒரு ஆட்சியில் பங்குன்ற ஒரு இது கொடுத்திருக்காங்க.
அவருடைய கொள்கை, அவருடைய கோட்பாடு, அவருடைய கட்சியுடைய வார்த்தையா இருக்கலாம். நாம கருத்து ஒண்ணி சொல்றதுக்கு இல்லை.
இல்ல, காங்கிரஸ் கட்சி தாவேகாவுடன் கூட்டணி அமைப்பதற்கான ஒரு வாய்ப்புகளும் இருக்கு. அது வந்து டிசம்பர் மாதத்துக்கு பிறகு தெரிய வரும் அப்படின்ற ஒரு
நான் ரொம்ப நான் நான் ரொம்ப தெளிவா சொன்னேன், இந்தியா கூட்டணியில் வலிமையாக நாங்கள் பயணத்தை மேற்கொண்டு கொண்டிருக்கிறோம். ஏதாவது எங்களுக்கு வழிகாட்டுதல்னா அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி வழிகாட்டணும். இது வரைக்கும் எங்களுக்கு அது மாதிரி எந்த வழிகாட்டுதலும் சொல்லலை. சொன்ன பிறகு உங்ககிட்ட நான் சொல்றேன். அது மாதிரி இது வரைக்கும் இல்லை.
தாவேகாவுடைய எழுச்சி எப்படி பார்க்கணும்?
எல்லா கட்சிக்கும் எழுச்சி இருக்கும், அதே மாதிரி அந்த கட்சிக்கும் எழுச்சி இருக்கும்.
குறிப்பாக குறிப்பா தவெக பொறுத்த வரைக்கும் அவர் விஜய் போகக்கூடிய இடங்கள் எல்லாருமே லட்சக்கணக்கான மக்கள் கூடுறதும் அவருக்கான வரவேற்பு நாளுக்கு நாள் அதிகரிச்சு வரதும் அதை எப்படி பார்க்கணும்?
அந்த மகிழ்ச்சி தான். ரைட். இந்த ஃபார்ம்.
அண்ணா அண்ணா கொஞ்சம் பின்னாடி ஒரே நிமிஷம் பாய், கொஞ்சம் பின்னாடி நில்லுங்க பாய். அப்பதான் மாவட்ட தலைவர் தெரியல. ஆ ஓகே, ஃப்ரீயா நில்லுங்க, ஃப்ரீயா நில்லுங்க, எடுத்துக்கலாம். அண்ணா.
அண்ணா கை மட்டும் வைங்கண்ணா.